Hi friends, Captain Vijayakanth மறைவுக்கு அஞ்சலி செலுத்திட்டு திரும்பி வரும்போது நம்ம தளபதி மேலே எவனோ ஒரு மென்டல் செருப்பு தூக்கி வீசினான். அப்போவும் நம்ம தளபதி கோவப்பட்டு எந்த ரியாக்டும் பண்ணலை. இப்போ அதே தளபதி மேலே கூட்டத்தில் இருந்து மாலைகளாக வந்து விழுது. அந்த வீடியோவை டைரக்டர் வெங்கட் பிரபு அவருடைய ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு. தளபதி இப்போ நடிச்சிட்டு இருக்க Goat படத்தோட ஷூட்டிங் சென்னையில் இருக்கிற கோகுலம் ஸ்டுடியோஸில் தான் நடந்துட்டு இருக்கு. தளபதியோட பட ஷூட்டிங் சென்னையில் நடக்கிறது தெரிஞ்சதும் தளபதியை பார்க்கறதுக்காக ஷூட்டிங் நடக்கிற இடத்துல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தளபதியும் ஃபேன்ஸை ஏமாத்தாம ரசிகர்களுக்காக அவங்க கிட்ட போய் கையை காட்டினது மட்டும் இல்லாமல் வேன் மேலே ஏறி ரசிகர்கள் கூட செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாரு. அந்த மாதிரி தளபதி ஃபேன்ஸ்க்காக வேன் மேலே ஏறி நிற்கும்போது நிறைய பேர் தளபதி மேலே பூக்களை தூக்கி வீசினாங்க. நிறைய பேர் தளபதி மேலே பூ மாலையை தூக்கி வீசினாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்கை வெங்கட் பிரபு தளபதி ஃபேன்ஸ்க்காக அவருடைய ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. தளபதி மேலே பூ மாலை விழுற அந்த வீடியோவை Thalapathy Fans வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் சென்னையில் நடந்துட்டு இருந்த Goat பட ஷூட்டிங் பொங்கல் ஹாலிடேஸ்க்காக இப்போ பேக்கப் பண்ணியிருக்காங்க. பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்ச பிறகு அடுத்த ஷெட்யூல் ஷூட் ஆரம்பமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி க்ளீன் ஷேவில் எப்படி இருக்காரு அண்ட் வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.